ஈவெரா என்ன தெரியுமா சொல்றாரு? கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, இல்லவே இல்லை. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் அயோக்கியன், கடவுளை வணங்குபவன் காட்டுமிராண்டி.
எல்லா மதங்களுக்கும் பொதுவாக அவர் வந்து சொல்லியிருக்காரு.
சொல்றாருல, சொல்லிட்டு போகணும். எல்லா மதங்களுக்கும் பொதுவா சொல்லிட்டு போகணும். நான் ஒரு இஸ்லாமிய பெண், எனக்கு என்னுடைய மதத்தை கடவுளை பரப்பியவர், அல்லாவை இறையை இறைவனை பரப்பியவர், என்னுடைய மார்க்கத்தை பரப்பியவர் யார்? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் தான் என்னுடைய மார்க்கத்தின் தலைவர். இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய கட்சி தலைவர்கள் மார்க்கத்தின் தலைவர்கள் இல்ல. உலகமெங்கும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களின் தலைவர், மார்க்கத்தின் தலைவர் எங்கள் அண்ணல் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்தான். அப்ப கடவுளை ப- பரப்பியவன் அயோக்கியன் என்றால் முகமது நபியை நீ அயோக்கியன்கிறியா?
Shut up, nonsense. Close your mouth. You stupid. Sit. Mm. Mm.
Periyar வந்து கடவுள் இல்லை, கடவுளை கற்பித்தவன் அயோக்கியன், கடவுளை கற்பித்தவன் முட்டாள் அப்படின்னு சொன்னாரு. இது யாரை பார்த்து சொன்னாரு? நபிகள் நாயகத்தை பார்த்தா பெரியார் சொன்னாரு. அதாவது இங்க வந்து கடவுளை நினைக்கிறேன் அப்படின்ற பேர்ல மனிதனை பார்க்காம இந்த மனித சக மனிதன் தொட்டாத்திட்டு, சக மனிதன் பட்டாத்திட்டு, இவன் சக மனிதனுக்கு சாப்பாடு, வயிற்றுக்கு சாப்பாடு, பசிக்கு சாப்பாடு இல்லாமலும் சிலைக்கு கொண்டு போய் பாலை போய் ஊத்திக்கிட்டு இருக்கானே, இப்பேற்பட்ட விஷயங்கள் வச்சு ஒரு கடவுளை ஒருத்த கற்பிச்சான் அப்படின்னா அந்த கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் காட்டுமிராண்டி, கடவுளை பரப்பியவன் அயோக்கியன் அப்படின்னு சொல்லி சக மனுஷனை பார்க்காம கடவுள் பேர்ல சக மனுஷன் நீ ஓரங்கட்டல, இது அயோக்கியத்தனம் சொல்லி பெரியார் சொல்லி இருக்கிறாரு. இதுதான் இப்ப இஸ்லாமும் சொல்லுது. உன் அண்டை வீட்டார் பசித்திருக்க நீ மட்டும் வயிறார உண்ணுபவன் உண்மையான முஸ்லீம் கிடையாது. உன் பக்கத்து வீட்டுக்காரன் பசியா இருக்கிறான், ஆனா நீ மட்டும் வயிறார சாப்பிடறனா நீ ஒரு உண்மையான முஸ்லீமே கிடையாது சொல்லி நபிகள் நாயகம் அதுக்கு முன்னாடியே சொல்லி இருக்கிறாங்களே. அப்ப இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு பெரியார் எந்த கருத்துக்காக சொன்னாரோ அதெல்லாம் குறிப்பிடாம பெரியார் வந்து இப்படி பேசிட்டாரு, இது நபிகள் நாயகத்தை குறிப்பிடுது அப்படின்னு சொல்லி எவ்வளவு ஒரு வன்மமான பேச்சு இந்த இடத்துல பேசிக்கிட்டு, அதாவது மக்களை வந்து முட்டாளாக பாக்குறாங்களாம். முதல்ல இந்த முட்டாள் கூட்டம் மக்களை முட்டாளாக்குறதுக்காக ட்ரை பண்ணுது.
ஒற்றுமையா இருக்கிற குடும்பத்துக்குள்ள போக வேண்டியது, எதையாவது சொல்லி அவங்கள பிரிச்சு விட்டுற வேண்டியது, நீ சந்தோஷப்பட வேண்டியது.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.